இந்த முறை சூரியனை காணவே இல்லை.
சூரியனை காணவே இல்லை.
தைப்பொங்கலுக்கு அந்த இதுக்கு மழை மழையால ஒரு வேலையுமே செய்யலாம் கிடக்கு.
ஸோ அவ்வளோத்துக்கு வந்து மழையா ஒழுங்கா சஜீன நித்திரையே குழப்பம் கொண்டு வாங்கோ.
உடுப்பு கூட துவைச்சு காயுது இல்ல.
எண்ணெய் முட்டை எல்லாம் வேண்டி அந்த கடையில வச்சுட்டு வந்துட்டு இனி பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்டோ பிடிச்சி கொண்டு தான் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் மரக்கறி சந்தைக்கு போக போகிறோம். நல்ல பழமாக தான்
எத்தனை கிலோ போஞ்சி? 5 கிலோவா?
5 கிலோ போஞ்சி.
5 கிலோ போஞ்சி.
நாங்கள் மரக்கறி வேண்ட வந்த இடத்துல இந்த அண்ணா இருந்தால கோழி இறைச்சி என்ன சரி கொடுக்குறேன்னு சொன்னார். அப்போ அவர் எங்களுக்கு மரக்கறி எவ்வளோ கொஞ்சம் மலிவா சப்போர்ட் கடையில் அரிசி பருப்பு வந்து வேணுனாங்களானா அதை போய் எடுக்க வேணும். அதில் கேட்டுலாம்
இதுலதான் போக போறா பள்ளிக்கூடம்.
அப்படியே
கையை விட்டு
16 வயசு தங்கமே அது தான் அங்கேயே கொண்டாடாம வந்து இங்க இப்படி எல்லாம் செய்ய வேண்டிய சந்தோஷம். நாங்க வந்து அந்த நிகழ்வை வந்து இன்னும் சிறப்பான ஓ சுவாசம் என்ன செய்துட்டாருன்னு சொன்னா நாளைய தினம் அதுக்காக வச்சு சமைக்க வேணும்.
அவாதான் சொன்னுவாமா.
இப்ப தற்பால் எல்லாம் போட்டு நான் யா ஸ்பெஷலி சொல்லணும் வாழ்த்துக்கள் எங்களோட அண்ணின்ற பர்த்டே இன்னைக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சஜி.
அம்மா என்ன சவுண்ட்? ஓகே, இன்று நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மாமி கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமே வந்துட்டேன். ஸோ அந்த வேலை திட்டத்தில் வந்து அதில் கொஞ்சம் நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பேக் பண்ண அளவு தான். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு ஷாப்பிங். அது எதுக்கான்னு சொன்னால் நாளைய தினம் வந்து பெரிய ஒரு நிகழ்வு தான், பெரிய ஒரு சமையல்.
பெரிய ஒரு சாமி.
யா பெரிய ஒரு சமையல் நிகழ்வு தான், பர்த்டே கொண்டாட்டம். அப்போ அதனாடி வந்து எங்கண்ட வீடியோ சமைச்சு உண்மைக்குவே என்ன சொல்லுவேன், எங்கண்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு சாஜி நாங்களா செய்கிற ஒரு பங்களிப்புன்னு சொல்லி அவங்க இப்போ எங்களை நாடி வந்து நீங்கள் இந்த பர்த்டே நிகழ்வுல செய்யுங்கொண்டே. அப்போ அதை நாங்கள் வந்து இப்போ நாங்களா சமையல் செய்து எங்கண்ட உறவுகளுக்கு எல்லாம் கொடுத்து சாப்பிட்டு அப்படி எல்லாமே இருக்கேக்குள்ள அந்த நிகழ்வை வந்து இங்கேயே ஒரு என்ன எங்கண்ட ஒரு சொந்த நிகழ்வு மாதிரி செய்கிற சந்தோஷம் இருக்கு மேலே.
கொடுத்து இந்த சொந்த நிகழ்வு மாதிரி.
அப்போ ஆஹா இங்கே வந்துட்டான், ஹாய் சொல்லிவிடுங்க.
ஹாய்.
ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தானும் பெற போகிறான் ஷாப்பிங்கு என்ன
அதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த உண்மையா என்னன்னு சொல்றது, எங்கட வீடுகள்ல ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி தான் நாங்க செய்யறது.
ஓ நாங்கள் செய்கிறது.
என்ன சமையல் சாப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லாமே நாங்க செய்யறது.
அப்போ எல்லாமே வந்து செய்கிறோம். மற்றது வந்து ஒரு செய்கிறது வந்து ஒரு சின்ன தங்காதான் செய்கிறா.
ஆ
அவங்க அந்த 16வது பர்த்டேக்கு பாருங்க இப்படியும் பிள்ளைகள் சிந்தனை இருக்குதானே. தங்கண்ட வீட்டு எந்த விதமான ஒரு கொண்டாட்டமும் இல்லையா.
ஆ
அவங்களாவே தாங்க இந்த பணத்தை நினைவு போட்டு இந்தியா வந்து இப்போ நாளை இப்போ இதுலேயே சொன்ன எல்லாமே சிறப்பு இருக்காது. நாளைய நாள் நிகழ்வை பாருங்க, அந்த தங்கான விருப்பத்தின்படி அப்படி செய்ய நாங்கள் இன்னும் அந்த நிகழ்வை வந்து வடிவா சிறப்பிக்க போகிறோம்.
சரி.
அப்போ அதனால தான் நான் வந்துட்டு என்னன்னு சொன்னால் இப்போ மேஞ்ச எங்கள்கிட்ட இன்னொரு நாளாந்த வேலையை செய்யறதுக்கும் சரியான இடையூறா மழை இருக்கு.
மழை, ஐயோ மழை மழை என்னன்னு சொல்றது, மாறி மழை மாறி இங்க போய் மழை பழக்க இந்த முறை சூரியனை காணவே இல்லை தைப்பொங்கலுக்கு.
என்ன மழையே அதான் எனக்கு வந்து சூரியனை காணவே இல்லை. அவ்வளோத்துக்கு வந்து மழையா இருக்குது.
அந்த இதுக்கு மழை, மழையால ஒரு வேலையுமே செய்யலாம் கிடக்கு. உடுப்பு கூட துவைச்சு காயுது இல்ல.
ஒழுங்கா சரி சஜின நித்திரையே குழப்புது.
இல்ல நித்திரை மட்டும் நல்லா வரும், மழை தானே.
இன்றைக்கு நல்லா வருது இல்லை. இன்றைக்கு கொஞ்சம் எழுப்பிட்டேன். இன்றைக்கு காலையில் 9 மணி போன் எடுக்க வந்து சொல்றேன், அவன் அண்ணி சொல்லுங்க அவளை நித்திரக்கிறேன். அப்போ எனக்கு சொல்ற பணக்காரரே இப்படித்தானோ
அப்படி சொல்லி அப்படிலாம் மழையும் தானே. அப்ப பேசாம என்ன அஸ்மிக்கு இல்ல தானே.
மழை. அது சரி வாங்கும்ப நேசரி இல்லை தானே.
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல நீ நாளைக்கு மீட்டிங் வேலுக்கு வச்சே நீ 27ஆம் தேதி
நேசரின்னா ஸ்கூல் இன்னும் போகல. எத்தனை வந்து எத்தனை மணிக்கு மீட்டிங்?
12 மணிக்கு.
ஓகே, அப்போ பங்களிப்பு செய்யலாம் மீட்டிங்கில்.
இனி
பேரண்ட்ஸ் தான் போகணுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தான் போகணுமே. என்ன பெற்று
நான் பேசுனேன் இல்ல, நான் என்னன்னா நாளை கிளாஸ் வந்துருந்தா தானே. அப்ப நான் பேசுறேன் ஏற்கனவே சொல்லிட்டு நாளை கிளாஸ், அப்ப நீங்க மீட்டிங் போங்கண்டு.
அதை கட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ எல்லாமே
நான் அப்ப மீட்டிங்கு போங்க. இப்ப நாங்க 12 மணிக்கு இங்க எல்லாம் செய்து முடிஞ்சிருந்தானே,
ஓ செய்து முடிச்சிருவேன். அப்போ உண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வேண்டணும். என்ன சொல்கிறது, மளிகை கடையிலையும் பொருட்கள் வேண்டணும், மரக்கறி சந்தையை போகணும் அப்படி என்று இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து இப்போ நீங்களே பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்கிட்ட நாளாந்த செயற்பாடுகள் தான் எங்களோட சப்ஸ்கிரைபரோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
பயந்து கொள்ள போறோம்.
அந்த வகையில் இன்றைய தினம் வந்து எங்கள்கிட்ட செயல்பாடு இதுதான். ஏன்னா இந்த மழை நேரத்துலையும் வந்து ஆனால் காலையில் பிடிச்சி நல்ல மழையானா இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு ஓரளவு.
மழை ஓரளவு விட்டு இருக்கு, வலிச்சிருக்கு. அதை நீங்க ஓ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீரோ? சாப்பிட்டாச்சு. நானும் சாப்பிட்டேன். காலையில் போய் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ முதலாவது நாங்கள் என்ன செய்யப்போறோம்னு சொன்னால், அக்கா காசு பேங்கில் அப்படின்னா இன்னும் எடுக்கல, ஏடிஎம்மில் எடுத்து காசை மேலே எடுத்துக்கொண்டு அப்படியே ஃபஸ்ட்டு இந்த அரிசி அந்த மாதிரி பொருட்கள் எண்ணெய் கேந்த எல்லாம்னு சொன்னால் குட்டிமா வேண்டிட்டு வாங்க.
மளிகை பொருட்களை வாங்கி கொண்டு
அப்பா மாட்ட போய் தேங்காய் எண்ணெய் போதில் ரெண்டு கேளுங்கோ தருவா.
தேங்காய்
போய் வேண்டிட்டு வாங்க. அப்போ முதலாவது இந்த கடையை போயிட்டு அப்புறம் வந்து இப்போ மரக்கறி நிலவரம் என்னன்னு தெரியல, என்ன சந்தைக்கு போனால் தான் தெரியும்.
என்னன்னு தெரியல. ஆனா வளமையா விற்கிறதை விட எங்களுக்கு அவர் தெரியும் தானே, வளமையா
அந்த அண்ணா உண்மையான அதான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது. அப்போ எங்களுக்கு இப்போ நிகழ்வுலையும் எல்லாம் செய்து செய்து ஒரு ஈஸியானதாக வந்துட்டு என்ன பெரிய வேலை மாதிரியே தெரியல.
வந்துட்டு அதெல்லாம் பெரிய வேலை மேல. முதல்ல நினைக்கிறது பிறந்த நாள் நாளை சமையல், ஐயோ அம்மா அந்த அவ்வளவு பெரிய சமையல் இவ்வளவு பெரிய சமையல். இப்ப சமைச்சு சமைச்சு பல சமையல்ன்றது ஒரு சிம்பிளா வந்துட்டு
சமைச்சு சிம்பிளாக வந்துட்டு நாங்கள் நாளை தினம் வந்து சமையல்காரரே பிடிக்கல, உங்கள்கிட்ட கைவரிசையை தான் நாளைய காட்ட போகிறோம்.
என்னன்னு சொன்னா இப்ப சமைச்சு சமைச்சு எங்களுக்கும் சர்வீஸா வந்துட்டு தானே. ஒரு என்னன்னு சொல்றது, ஆக்களை பிடிச்சி சமைக்கிறேன் விட நாங்க எங்கட கைப்பக்கத்துல சமைக்கிறது இன்னும் நல்லா இருக்கும்.
சேல்ஸாக வந்துட்டு சமைச்சு டேஸ்ட்டு உண்மையா. நம்ம தயாமா அந்த பிறந்த நாள் நம்ம திருமணம் செய்தனாண்டா 19ஆம் தேதி எப்படி செய்தனாலும் சரியோ. அப்போ வீட்டை வந்து வீட்டுக்காரர் எல்லாரும் இந்த சின்ன ஆக்களை வச்சிருக்க ஸ்கூல் அனுப்பி தான் மற்ற ஆக்கெல்லாம் வருவாங்க. நான் 6 மணிக்கு எங்கள்ட புது வீட்டை போயிட்டேன். போயிட்டு எந்த பங்களிப்பாக வந்து ஒரு அரைவாசி வேலை திட்டத்துக்கு முடித்தோடனே மிச்சத்தை வந்து ஒரு தரம் செய்து தான் 11 மணிக்கெல்லாம் சமையல் முடிஞ்சது.
சமையல் முடிஞ்சு அப்படித்தான். இப்ப முதல்
ஓ இப்போ 4 பேர் வந்து ஒரு ஒத்தாசையாக செய்யக்குள்ள அது ஒரு பெரிய விஷயமாகவும் தெரியாது.
தெரியாது.
இப்போ நாங்களே எங்கள்ட கையால் சமைச்சு அண்டே அப்புறம் அந்த போஞ்சிக்காய் கறி இன்னும் ஃபேமஸ் ஆயிட்டு.
நீங்க
ஓ ஓ குண்டு தோசை அதான் சொன்னாரான்னு சொன்னால் போஞ்சிக்காய் கறி வைக்கிறேன்னா இப்படி தான் வைக்க சொல்லி. ஓ என்னண்டு நான் சொல்ல மாட்டேன், நாளைக்கு பாருங்க.
என்னென்ன வச்சு நீங்க போறீங்க? நாளைக்கு பார்க்கணும். சரி, ஓகே.
சரிதானே? என்ன கட்டத்தூள் முதல் பால் எல்லாம் போட்டு பிரட்டுறது, அதை பிரட்டுறது.
விட்டு நல்ல சரி சரி.
இப்போ நாங்கள் போஞ்சி நடுசுற சொதி அப்படியே தான் வைக்கிறது.
ஆமாம். ம்.
அல்லது வந்து என்ன சொல்கிறது, பிரட்டல் கறியாக தூள் போட்டும் வைக்கிறது. இது தூளே போடாமல் இந்த இதிலே பிரட்டி நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும்.
கட்டாத்தூள் போட்டு.
தேசி புளியும் விட்டு தானே சொல்லவே தான் உண்மையாக நல்ல டேஸ்ட்டு.
இல்ல, என்ன சொல்லுங்க, இப்ப வீட்டு சாப்பாடு மாதிரி தானே இருக்கும் அது.
மற்ற சத்தும் தானே. ஓ வீட்டு சாப்பாடு தான்.
நாங்க என்னன்னு சொல்றது, இப்ப சமையல்காரரை கூப்பிட்டு சமைச்சாலும் அதே கடை சாப்பாடு மாதிரி டேஸ்ட்டும் வரும். ஆனா நாங்க வந்து எங்கட கை பக்கத்துல சமைக்கிறோம், அப்புறம் வீட்டு சாப்பாடு டேஸ்ட் வரும்
பின்ன வீட்டு சாப்பாடு மாதிரி அந்த நிகழ்வை நாங்களே ஒரு கொண்டாடுற மாதிரி இருக்கும்.
மாதிரி வரும்.
என்ன அப்போ இன்றைக்கு வந்து நாளைய நிகழ்வுன்னு இன்றைய முற்கூட்டியா நிகழ்வெல்லாம் நடக்க போகுது. இப்போ வாங்க பார்க்கலாம். குட்டிமா வந்து இங்கே யார் இது மூடி போடாமல் தந்திருக்குது?
மூடி இல்லையா கடையில, அவங்கள்ட்ட சொல்லி மூடுவாங்க.
ஆ எப்படி இருக்கு கதை கேட்டிங்களோ? ஆ போ மேஸ்மி போவோம். என்ன ரெடியே போக. நேற்று எப்படி இருந்தது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வேதானம் எடுத்து வைக்க இது அம்மாவுக்கு வைங்க, அம்மாவுக்கு வைங்க.
அம்மாக்கு என்ன இப்ப வச்சு காட்டினேன், கொஞ்சம் இப்ப வச்சிருந்தா அம்மாக்கு எடுத்து வச்சுதாமன்னு சொல்லி காட்டினாரு.
அது இப்போ நல்லா சுருங்கி. சரி இப்போ நாங்கள் போவோம். முதலாவது எங்களை செயற்பாடுகளை பார்ப்போம். என்ன
ஓகேவா?
தம்பி இந்த ரெஜிஸ்டர்ல மூன்று வாங்குவோம். ஆ 6 ரசம் 100 முட்டை 1.5 லிட்டர் எண்ணெய். ஓகே, இப்போ நாங்கள் இந்த லிஸ்ட்டில் உள்ளதான அரிசி, பருப்பு, எண்ணெய், முட்டை அண்ட் எல்லாம் வேண்டி அந்த கடையில் வச்சுட்டு வந்துட்டு இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ பிடிச்சி கொண்டு தான் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் மரக்கறி சந்தைக்கு போக போகிறோம். என்ன அதாவது வந்து மிச்ச பொருட்கள்லாம் வேண்டி இங்கே வச்சுட்டு இல்லைதாங்க இதுண்டா புழுக்க
காய் தான் பண்ண மாதிரி அஸ்மி
அந்த மாதிரி நல்லா அரிசி மெர்றா. ஆனால் இப்போ கொஞ்சம் மழை என்ன பெருசாக இல்லை, தூற்றல் தான்.
இல்ல சாதம்
இப்போ வந்து ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ பிடிச்சிட்டு அப்படியே நாங்கள் மரக்கறி கடைக்கு போவோம்.
போ.
ஓகே, அங்கே பாருங்க ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோக்காரெல்லாம் நிற்கிறேன்.
உங்களுக்கு 300 ரூபா தான்.
நல்ல பழமாக தாங்க.
இஞ்சாடா பின்னடா. எத்தனை கிலோ போஞ்சி? 5 கிலோவா?
5 கிலோ போஞ்சி, அந்த போஞ்சியா போடுங்கோ.
5 கிலோ போஞ்சி சரி. வேற?
4 வீ வெங்காயம்,
4 கிலோ பீவங்காயம் சரி. வேற?
தக்காளி பழம் 2,
2 கிலோ தக்காளி பழம் சரி. வேற?
1 கிலோ லீக்,
1 கிலோ லீக்ஸ். வேற?
மற்றது வந்து தக்காளி பழம் போட்டாச்சு.
ஆமாம்,
தேசிக்க 1 கிலோவோ வாங்க.
200 ரூபா ஒரு கிலோ. 1 கிலோ தேசிக்காய். வேற?
மற்றது எனக்கு ரம்ப கருவேப்பிலை எல்லாம் தரும்.
அதெல்லாம் இருக்குது. ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் இருக்குது. வேற?
ரம்ப கருவேப்பிலை பச்சை மிளகா.
நான் 1000 போடுறேன். 1000 கிலோ 1000 ரூபா ஒரு கிலோ. 1200, 1200 ரூபா கிலோ.
இப்போ நாங்கள் மரக்கறி வேண்ட வந்த இடத்துல இந்த அண்ணா இருந்தா கோழி இறைச்சியுமே நான் சரி கொடுக்குறேன்னு சொன்னார். அப்போ எங்களுக்கு மரக்கறி எவ்வளோ கொஞ்சம் மலிவாக சப்போர்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி கோழிக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
பண்ணுவேன்.
அப்போ எங்களுக்கு காலையிலான சமையல் தேவை. அப்போ நான் இந்த இடத்துல வந்தால் வேண்டாமன்னு சொல்லி போட்டு இப்போ அண்ணா அதுக்குரிய அளவு யா அதான் நாங்கள் ஆர்டர் கொடுக்க போகிறோம் தானே.
நாங்க ஆர்டர் கொடுத்துட்டு போனா தான் இப்படியே வந்திருக்கலாம். ஓ கொடுத்தா நான்
100 முட்டையும் அங்கே வேண்டிட்டோம். இப்போ வந்து இறைச்சி அடுத்த இப்போ எல்லா பொருட்களும் வேண்டியாச்சுது. கோழிக்கும் இறைச்சிக்கும் வந்து அலைஞ்சு திரிய தேவையில்லை, அதையும் வந்து சொல்லியாச்சு. இல்லாமல் நாளை காலையில் வந்து வேண்ட. சரி,
வீட்டை போயிடுறதுக்கு முதல் பாருங்க எங்களுக்கு மழையும்.
மழை மழை வந்துட்டு.
ஒரு பேக் தான். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து 15 பேக் வேணாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா சொல்லியிருந்தா மகளோட பர்த்டே வந்து 16. ஆனால் இப்போ 16வது பர்த்டேக்கு 16 பேக்கே வந்து அன்பளிப்பு செய்ய போகிறோம். அப்போ அதற்கு நாங்கள் தான் இன்றைக்கு வந்து மீதியான அதே ப்ரைஸுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேக் வந்து வேண்டுறோம். ஸோ அப்போ இந்த அளவிலும் வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்களா, பேக்கும் வேண்டியாச்சு. நாங்கள் வீட்டை வந்துட்டோம். என்னன்னு சொன்னால் இப்போ வேண்டி கொண்டு வந்த பொருட்களை இப்போ வீட்டை இறக்கிட்டு அந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் வந்து நாங்கள் அந்த கடையில் அரிசி பருப்பு வந்து வேணுனாங்க தானே, அதை போய் எடுக்க வேணுமேன்னு சொன்னால் இவ்வளோ பொருட்களும் வந்து அதுக்குள்ளே திரும்பவுமே கொண்டு வர இயலாது. இப்போ வேண்டி கொண்டு வந்தால் நாங்கள் எடுத்துட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்டோ அந்த கடையை போகும். ஆ பூக்கடை தான் எது
மற்றது.
இதா? சரி சரி, அது இருக்கட்டும். அதெல்லாம் ரெண்டுக்கு மேட்சா இருக்குல்ல, வடிவா இருக்குல்ல கருப்பு சட்டைக்கு.
அதான் பாடி வாசனி.
ஆ அவாக அவான்னு சைக்கிள் தானே ஓடி காட்டுறேன். நான் சட்டைக்கு மேட்சா இருக்குன்னு பார்க்க அப்படியா செய்கிறா. ஓடி காட்ட போறீங்களா சைக்கிளைக்கும்? ஆ பார்த்தீங்களா, இதுதான் நேசனிக்கு அளவான சைக்கிள், அழகாம இருக்கு.
அஸ்மி இதுல தான் போக போறா பள்ளிக்கூடம்.
அப்படியே வாவ், கையை விட்டெல்லாம் ஒரு உண்மை அப்படியெல்லாம் பழகினவன் சரியான சொல்லாந்த.
கையை விட்டுலாம் சர்க்கஸ் பாத்தீங்களா?
ஸோ ஓ ஓகே, வடிவா இருக்கு அஸ்மிக்கு.
அவாக்கு நாங்க சொல்ல சொல்ல என்னம்மா அவாக்கு.
சொல்ல சொல்ல இன்னும் எடுப்பு கூடுது. சரி, இங்க ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விளக்கமாடி காட்டுது கையை விட்டுட்டு. ஓஹோ சாமான்.
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க நாங்கள் தொடக்கத்துலேருந்து, ஆனால் ஃபினிஷிங்கில் வரைக்கும் கொஞ்சம் மழை வந்துட்டு நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன சொல்ல, மழை என்றாலும் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யத்தான் வேணும். அதற்கமைய வந்து இப்போ ஆட்டோ வந்து 2 தரம் ஓடி இருக்குது. அப்போ 2 தரம் ஆட்டோ ஓடி இருக்குது. அந்த அடை மழை மத்தியிலையும் வந்து எங்களுடைய என்ன சொல்ல நிகழ்வுக்குரியான பொருட்கள் எல்லாமே வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, வந்து பேக் உட்பட இந்த பேக்கு கண்டு திரும்ப இருக்கா பின்னேரம் வந்து போக தேவையில்லை. அப்படியே வரைக்கும் நல்ல காலம் சிந்தனையில் ஞாபகம் வந்துட்டுது. பேக் உட்பட வந்து இப்போ இதில் வந்து பாருங்க, இன்றைக்கு என்னென்ன எல்லாம் வேண்டிட்டோம்னு சொல்லிட்டு 100 முட்டை இருக்குது. அந்த வடிவாக இருக்கு இந்த முட்டையை பார்க்க ஊர் முட்டை மாதிரி இருக்குது.
முட்டையை பார்க்க. ம் ம்
ஆனால் வந்து ப்ராய்லர் முட்டை 100 முட்டை வேண்டிட்டோம். அப்புறம் வந்து தேசிக்காயல், பச்சை மிளகா. பச்சை மிளகா சரியான விலை, கிலோ வந்து 1000 சொன்னார், 1000 ரூபாவாம் கிலோ.
ஓ
அப்புறம் வந்து இதில் கேரட்டும் வேண்டி இருக்கிறோம். என்ன லீக்ஸு அந்த மாதிரி எல்லாம் அது நாளைய சமையலில் தான் தெரியும் என்னென்ன செய்ய போகிறோமான்ட்டு.
செய்ய போகிறோம்.
அப்படியே பார்த்தீங்களா, அது இங்கால வந்து 20 கிலோ அரிசி பொன்னிச்சம்பா. சஜி வந்து கேட்டுச்சுன்னு ஒரே நீங்கள் பொன்னிச்சம்பான் வேண்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் சபையன்னு சொல்லியிருக்கேன். இது வேணா நல்லா வந்து என்ன பார்த்தா ஏராஞ்சும் பார்க்க ஏராஞ்செல்லாம் பார்க்குறது.
ம் அரிசி ஆராய்ச்சிலாம் அதுக்குள்ள சும்மா பொழுது மாதிரி கிடந்தா
ஆனால் இது சோறும் என்ன சொல்லுவோம் சரி டேஸ்ட்டும் மற்ற வந்து நின்று அவியும் பிரச்சனை இல்லை.
ஆ
நாங்கள் அப்படியே உலையில போட்டுட்டு மீதியான வேலையிலையும் பார்க்குறதுக்கு லவ்வாக இருக்கும். இதில் வந்து இப்போ நாங்கள் 6 கிலோ போஞ்சி வேண்டி இருக்கிறோம். மிச்சம் வந்து இதுக்குள்ளே இருக்கிற இறைச்சி கொடிச்சரக்குலேருந்து போடுறது எண்ணெய் எல்லாமே வேண்டியாச்சுது. மழை பெய்துட்டு இப்போ எங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் இந்த மழை இங்கே வந்து மாத கடைசி மட்டும் நிற்கும் மாதிரி கேள்விப்பட்டோம். இப்போ சுவாசம் என்ன செய்துட்டாருன்னு சொன்னால் நாளைய தினம் அதுக்காந்தில் வச்சு சமைக்க வேணும்னு இப்போ தற்பால் எல்லாம் போட்டு விறகுக்குரிய ஐட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே பார்த்தீங்களா? அப்போ இன்றைய நிகழ்வில் மழை பெய்தாலும் அடா மழை பெய்தாலும் விடாது எங்களுடைய செயற்திட்டங்களை வந்து ஒழுங்கமைச்சு செய்துட்டோம்.
வேலை
நாளைக்குரிய சமையலுக்கு நாங்கள் இப்போ தற்பால் போட்டு கொட்டிலும் போட்டு படுத்து பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே இதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யும்போது அந்த எங்கண்ட இப்போ நான் கூட ஷாப்பிங் பண்ணும்போதும் எல்லாம் இப்படி ஒன்றா திரிஞ்செல்லாம் ஷாப்பிங் பண்ண அந்த எங்கண்ட ஒரு நிகழ்வை செய்கிற ஒரு ஃபீலாக இருக்குது என்ன.
சரி நிகழ்வுக்கு
அப்போ சந்தோஷம் உண்மைக்குமே. இன்றைக்கு வந்து எங்கண்ட காணொளி வந்து நாங்கள் நாளைய நிகழ்வுக்குரியதான எல்லா பொருட்களையும் வேண்டதான ஒரு ஷாப்பிங்காக தான் அமைஞ்சிருக்குது. மற்றது வந்து
நீங்க சொன்ன மாதிரி தானே ஏதோ எங்களோட வீட்டுல ஏதோ ஒரு பெரிய விசேஷம் நடக்க போகுது, அதுக்கு போய் பெரிய சமையலுக்கு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்த மாதிரி இந்த வடிவா போய் உண்மையா என்ன சொல்றது, அண்ணி என்னாலும் சரி நான் என்னாலும் சரி என்னதான் எங்களுக்கு தடை வந்தாலும் அதை
நடக்க போகிற மாதிரியே இருக்குதுன்ற வேண்டிக் கொண்ட மாதிரி வந்தாலும் செய்ய வேண்டிய கர்மத்தை நாங்கள் செய்துட்டோம்.
செய்தே தான் தீருவோம்.
அந்த நம்பி ஒப்பட தடை இல்லை, அதெல்லாம்
என்ன மழையோ வெயிலோ புயலோ என்னன்னாலும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை வந்து முழுமையா வந்து நாங்கள் என்ன தடை வந்தாலும் அதை தகர்த்தி அப்படியே போய் உள்ளுக்குள்ளால ஊடுருவி போய் எல்லாத்தையுமே செய்து முடிப்போம்.
ஊடுருவி செய்துட்டு
அதே மாதிரி கட்டாயம் நாளைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணியோட சமையலுக்கு வடிவா எல்லாமே நீட்டாக செய்து முடிப்போம். என்ன வடிவா
முடிப்போமோ. மழை மழை தான், அது நாளைக்கும் தெரியும். மழை என்று எங்களுக்கு வடிவ கன்ஃபார்மாக தெரியும். அதில் எந்த விதமான குழப்பமும் தேவையில்லை.
தெரியும். நாங்கள் இது தேவையில்லை. மற்ற வந்து மழைன்ட்டு சாட்டு சொல்லிட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு எங்களோட பழக்கம் இல்லை, அது எங்களுக்கு பிடிக்காது.
அதில் உண்மைதான் எங்களுக்கு பழக்கம் நீங்களும் யாரும் பழகாதீங்க.
என்ன அதுங்க ஏன்னா அந்த மழை வெயில்
ஒரு வேலை திட்டம் செய்ய போகிறோம்னு சொன்னால் மழை அது அதுன்ற வேலையை செய்து நாங்கள் அங்கண்ட வேலையை செய்கிறோம்.
உங்களோட வேலையை செய்வோம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
வித்தியாசம் உண்மைதான். ஒரு சில வேலை திட்டங்கள் சரி மழையில வந்து வெளியில வேலை செய்ய முடியாத வேலையில வந்து செய்யலாதான் வீட்டுக்குள்ள வச்சு நாங்கள் சமைக்கக்கூடியதெல்லாம் வடிவா சமைப்போம்.
ரெண்டா செய்யலாம்.
இந்த இப்போ உங்களோட என்ன சிவாசனா வந்து கொட்டிலும் நாளைக்கு மலைக்காக படுது.
ஓ கொட்டிலும் போட்டு தந்திருக்கிறார். அது ரெடி பண்ணப்படுது. அப்போ உண்மைக்குமே பெரிய ஒரு வேலை திட்டங்கள் தான் என்ன.
நடக்குது. நான் எனக்கு இருக்குள்ளே முட்டை தான் கண்ணுக்குள்ள நிக்குது.
அப்போ முட்டை தான் கண்ணுக்கு பார்க்க நல்லா இருக்குது என்ன.
நல்லா இருக்கு பார்க்க பார்க்க.
மற்றது வந்து நல்ல சைஸையும் பார்க்க அந்த ஊர்கோழி முட்டை மாதிரியே இருக்குது.
ஆசையா இருக்கு.
என்ன சொன்ன அக்கா சொல்லியிருந்தா மச்ச சாப்பாடுன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தா. உண்மையாக முட்டை வையும் கொண்டெல்லாம் அவள் சொல்லவே இல்லை. நான் தான் என்னென்னு சொன்னால் எனக்கு அந்த தங்கா 16 வயசு தங்கா உண்மையாக அது என்ன சொல்கிறது, அவள் தான் அங்கேயே கொண்டாடாமல் வந்து இங்கே இப்படியெல்லாம் செய்ய வேண்டிய சந்தோஷம்.
எனக்கு முட்டை பார்க்க தான் ஆசையா இருக்கு.
சந்தோஷம்.
நாங்கள் வந்து அந்த நிகழ்வை வந்து இன்னும் சிறப்பான ஓ அந்த 16 வயசு இல்லை இல்லை அவங்க அம்மா தான் பிறகு அது வந்து சர்ப்ரைஸ்.
அவ தான் சொன்னவாமா, அவங்கள அம்மான்னு சொல்லல.
நாளைக்கு வீடியோ தங்கச்சி பார்த்தா தெரியுமாடா இப்படியெல்லாம் நடந்துக்கணும். அவள் ஒரு சில விஷயங்களை வந்து அம்மா பர்சனலாக வந்து என்னோட கதைச்சிருந்தாங்க. ஏன்னா மகள் இப்படி செய்ய இப்போ அக்கா இப்போ எங்கள்கிட்ட இருந்த பணத்தை அனுப்பி போட்டு இப்படிலாம் செய்ய சொல்லிருக்கா, நாங்களும் இப்படி சிறப்பாக செய்யணும். அதே மாதிரி தாயும் வந்து அதுக்குரிய சில ஒழுங்குகள் செய்திருக்கா. இது முழுக்க முழுக்க மகள்கிட்ட விருப்பம் தான்.
மகள் 16 வயசு மகள் தான்
16 வயசு மகள்கிட்ட விருப்பம் தான்.
அதான் என்னன்னு சொல்றேன், இந்த சின்ன வயசுலயே அவாக்கு ஒரு இப்படி ஒரு யோசனை வந்து
பின்ன சின்ன வயசு இப்போ யாருமெண்டா எனக்கு அம்மா எங்களுக்கு அம்மா இப்போ பேரண்ட்ஸ் அவங்க பெரிய கிஃப்ட் பண்ணணும், மற்றது ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகணும், பீச் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் கேக் கட் பண்ணி அதைத்தான் சந்தோஷம் நினைக்கிறது.
போகணும்.
ஆனால் இந்த தங்கண்ட
மற்றது இது வரைக்குமே வந்து உங்களோட வீடியோக்கள்ல வந்து அம்மா பெற்றோர் மேல தான் எடுத்து சொல்லிடாம என்னன்னு சொன்னா என்னுடைய பிள்ளைக்கு வந்து பர்த்டே நீங்க செய்யுங்க.
ஓ செய்து செய்ய சொல்லி என்ன சொல்லியிருக்காண்டாக்கா அது ஒரு 16 வயசு தங்காவாக இருந்துட்டு.
ஆனா இவாவே வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. உண்மையா வந்து பெரிய ஒரு மனசு பாராட்டத்தக்க விஷயம் உண்மையா.
அப்போ இன்றைய நிகழ்வையும் நிறைய பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சமையலுக்கு தான் தயாராகிறோம்னு இன்றைய காணொலியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். உண்மைக்குமே நாளைக்கு வந்து நல்ல சூப்பரான சாப்பாடு பெரிய ஒரு சமையலாக தான் இருக்க போது.
அது எங்கட கைப்பக்கத்து.
தங்காண்ட ஓ அங்கண்ட கைப்பக்குவத்தில் மற்ற வந்து தங்காண்ட பர்த்டே நாங்களும் வெகு விமர்சையாக கொண்டாட போகிறோம். அவ்வளோதான் சொல்லலாம் என்ன. ஓகே, மழையும் வந்து தண்டை வரல சொன்னாங்க. இனிமேல் தான் நாங்களும் எங்களுக்குரிய மதிய ஆகாரமே என்னென்னு பார்க்கலாம். அந்த வகையில் வந்து நான் இங்கே என்ன ஒரு வேலை திட்டம் செய்யலாம். உண்மையாக என்ன சொல்கிறது, அது பெரிய ஒரு சப்போர்ட் எனக்கு. ஏன்னு சொன்னால் எந்த காரியத்தை நாங்கள் செய்ய போகிறோம்னு சொன்னால் அங்கே தடையே இல்லை. பாபா நான் ஒன்று எடுத்து சொன்னால் இல்லையோ நீ இது என்ன மழையாக இருக்குது செய்யலான்னு அப்படி சொல்கிற ஒரு ஆள் இல்லை. நான் எதை நினச்சேன்னா அதுக்கு என்ன செய்யலாமேன்னு சொல்லிட்டு நித்திரை என்னம்மையா நித்திரை பிரியேன்னு சொல்லுவோம். ஆனால் நானாக கால் பண்ணிட்டு வந்து தண்டைக்குள்ளே எல்லாத்தையும் அர்ப்பணம் செய்துட்டு வருவா. அப்போ இப்படி தான் இருக்க வேணும் என்ன கண்டிப்பாக.
ஓ கட்டாயம்
அப்போ நான் வந்து ஒரு காரியத்தை நிவர்த்தியாக செய்து முடிக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே முழுக்க முழுக்க நல்ல சப்போர்ட். அப்போ அப்படியே அவன் கூடவே இருக்கிறான். இன்றைய கூட பார்த்துருப்பீங்க. நான் மழை நேரத்துலேயுமே மழை மடாது பெய்துட்டு இருக்குது. நாங்களும் விடாமல் எங்கள் வேலை மரக்கிற சந்தையை போயிருந்தோம்.
எங்களோட வேலையை
அப்புறம் நிறைய கடை கண்டு போயிருந்து எல்லாம் பண்ணிக்கு வந்து நிவர்த்தியாக ஒழுங்கு பண்ணியாச்சு. இனிமே மாலை நேரத்துல இந்த ஒரு வேலை இருக்குது. என்னன்னு சொன்னாங்க சொல்லுங்க. பாத்திரம் பாத்திரமும் மற்ற பிறகு ஒழுங்கமைப்பு அதுகளையும் செய்துட்டோம்னு சொன்னால் நாளைக்கு காலையில் எழும்பி சமையலை செய்கிறது தான்.
பாத்திரம் ஒழுங்கு வைக்கணும் சொன்னா நாளைக்கு.
ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து இனிதே நிறைவேறிட்டுது. மற்ற இதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ளாம இன்றைக்கு வந்து எத்தனாம் தேதி 22ஆம் தேதி யா ஸ்பெஷலி சொல்லணும் வாழ்த்துக்கள் எங்கள் அண்ணியின் பர்த்டே இன்றைக்கு.
என்ன
பிரேகி அண்ணாண்டு.
ஆ ஓகே.
ஓகே, அப்போ இன்றைய தினம் பர்த்டே அனுஷ்டிச்சிருக்கான அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் சொல்லி விடுங்க யார் யார்ட்ட அண்ணியெல்லாம்.
அதான் என்னன்னு சொன்னா அவ எனக்கு தெரியும் நினைக்கிறேன். அவாக்கு என்ன தெரியும்?
ஓ, அது அடுத்த சொல்ல போனோம்.
ஓ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அவாக்கு என்ன பேர்?
அவாக்கு வந்து செமீனா.
செமினா.
ஓ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செமினா. எந்த வயசு தான் அவாக்குமே, அதனால பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செமினா.
ஓ ஓ
நல்ல வடிவா உங்களுடைய பிறந்த நாளை வந்து சிறப்பிங்கோ.
ஓ, நான் தான் மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்க கேக் கட் பண்ணுவேன் தெரியும். அப்போ அந்த வகையில் வந்து ஸ்பெஷலி வந்து அங்கே அன்னைக்கு அதாவது வந்து செமினாக்கு இன்றைய தினம் எத்தனையாவது பர்த்டே?
27.
27. 27வது பர்த்டே அனுஷ்டிச்சிருக்கு அவங்களுக்கு வந்து.
அட என்ன மாதிரி 30 வருஷம் தான் அரைக்கிழவி ஆயிடும். நீ என்ன வயசு அப்படி போய் கொண்டிருக்கோம் நேரங்களுக்கு
அப்போ ஆண்டுகள் போக வயசெல்லாம் போவேன், அது போகிற வாட்டு போகட்டும், நாங்களும் வாழ்ந்துட்டு போவோம்.
வந்து போவோம்.
சரிதான். அப்போ
மற்றது நீங்க 22ஆம் தேதின்னு சொல்ல நாளைக்கு உங்களோட அக்காட கல்யாணம் அனிவர்சரி.
அனிவர்சரி. பார்த்தீங்களா எத்தனையாவது?
23, மூன்றாவது வருஷம்.
மூன்றாவது வருஷம் அனிவர்சரி.
அவ நேற்று ஞாபகப்படுத்திட்டு போனவா, தனக்கு சாரி எடுத்துட்டு அஸ்மியத்தை சொல்லிட்டு போகப்படுது. நயன்தாரா கட்டின சிவப்பு கலர் சாரியா.
சரியா? ஓ, வடிவா இருக்கும்.
ஆமா, எடுத்துக்கொண்டு வாங்கன்னுட்டு போனவா.
சாலியும் வெள்ளை தானே வடிவா இருக்கும். கொண்டாட போயினமோ
கொண்டாட மாட்டோம், பாப்போம். நாங்கள் ஒரு நேரம் போல போயிட்டு வருவோம்.
போயிட்டு வருவீங்க.
வருவோம் கட்டாயமா.
அப்போ பார்த்தீங்களா ஒரு விஷயத்தோட கேட்க பங்கு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம்ண்டு. அப்போ ஸ்பெஷலி வந்து இன்றைய தினம் பர்த்டே அனுஷ்டித்திற்கான எங்களோட செமினா அன்னைக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வந்து இருதயத்தில் நிறைய விருப்பங்கள் வாஞ்சிகள் இருக்குது, எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறணும்னு சொல்லி மனதார வாழ்த்தி கொண்டு இந்த காணொலியை நாங்கள் வந்து இனிதே நிறைவு செய்ய போகிறோம். ஏன்னா ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஓ
மறக்காமல் மழை நேரத்துலேயும் எங்களோட வேலை திட்டங்கள் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லி கமெண்ட் பண்ணு.
அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் செல்வி.
பாய்.
பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காய் பாருங்க 200 ரூபா போகுது இங்கே. இப்போ தேங்காய் வந்து 5 தேங்காய் வேண்டி இருக்கிறோம். காணுமெண்டா நினைக்கிறோமேன்னு சொன்னால் நாங்கள் பிரட்டல் கறியும் தானே தேங்காய் மறந்து விட்டுன்னு சொல்கிறதுக்கு 5 தேங்காய் வேண்டியிருக்கோம். அதோட வந்து இப்போ எல்லா பொருட்களையும் வேண்டினதை இப்போ நாங்கள் வந்து பூமிக்கே கொண்டு வந்து வச்சுக்கிறோம்.
பார்க்கும்போது
மழையில சிரமமாக இருக்கா?
இல்லை, நான் இப்போ போய் அங்கேருந்து தான் வருவேன். இப்போ அவர் சின்ன அவர் அந்த இது இருக்கிறாங்க,
அப்போ மழையை பார்த்து செயல்படும் போது.
நான் போய் வரேன். வந்தால்.
தம்பி நம்பர் கொடுத்துறாங்க உங்கள்கிட்ட நம்பர் கொடுத்துறாங்க அவருக்கு கதைக்கிறது.
ஆ. ம். திரும்ப தேவையில்ல.